ஏலே சொக்கா, ஏ உள்ள சிவகாமி.
அட என்ன மாமா இப்படி கூப்பாடு போடுறீங்க?
ஏலே சொக்கா, வர சனிக்கிழமை நம்ம மினசோட்டா தமிழ் சங்கத்து ஆளுங்க வாழை இலையில வடை பாயாசத்தோட சேர்த்து 20 வகை சாப்பாடு போடுறாங்களாமே, அதுக்கு ரசீது வாங்கிட்டியாரு?
நல்லா கேட்டீங்க மாமா. விளம்பரம் கொடுத்த 5 நாள்ல புள்ள குட்டிகளை சேர்த்து 4 டிக்கெட் நறுக்கா வாங்கி போட்டோம்ல.
அது சரிடா சொக்கா, நல்லா வகை வகையா சாப்பிட்டுட்டு வக்கனையா வெத்தலை பாக்கும் கேப்பியே, அதுக்கெங்க போவ?
அப்படி கேளுங்க மாமோய், நம்ம மினசோட்டா தமிழ் சங்க ஆளுங்க விவரமா அங்கனையே ஒரு பொட்டி கடையில போடுறாங்க. அந்த பொட்டி கடையில மணக்க மணக்க மதுரை மல்லி, இஞ்சி மரப்பா, கடலை முட்டாயி, கலர்ஃபுல் லுங்கி, தமிழ் படங்க போட்ட டீ சரட்டு, கல்கண்டு பாலு, வெத்தலை பாக்கு எல்லாத்தையும் விற்கிறாங்க.
அப்படி போடுறாரு என் சொக்கா. நம்ம அங்காளி பங்காளிக ஒட்டு வரவுக எல்லா வெத்தையும் பட்டு வேட்டி பட்டு சேலை கட்டிக்கிட்டு பவுசா வர சொல்லு. சாப்பாட்டு வகையரா அம்புட்டையும் வயிறார சாப்பிட்டு விட்டு பொட்டிக்கடையில உட்காந்து வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு அங்க இருக்கிற தின்பண்டங்களை எல்லாம் சுவைச்சு சாப்பிட்டு விட்டு ஆசை தீர வருவோம். ஏ ராக்கு ராக்காயி, சீப்பு சிவகாமி, பொட்டு பொண்ணு ரங்க, தட்டு தங்கராசு, எல்லா பேரும் மறக்காம வந்திருங்களே.
இது Minnesota Tamil Sangam வழங்கும் பெட்டிக்கடை. வரும் ஏப்ரல் 30ஆம் தேதி வாழை இலை விருந்தில் பெட்டிக்கடையில் சந்திப்போம். எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் இல்லை.
ஆசை தோசை அப்பள வடை, ஐயா யாரு உங்களை விட, ஊசி பாசி விக்கிற கடை, ஓய்வில்லாத இந்திய படை.
எங்களை கூட்டி நடத்தியது நாட்டியம், நீங்க ரசிச்சு பார்க்க கிடைக்குமுங்க பாக்கியம்.
இந்தா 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 இந்தா.